கூட்டணி கட்சிகளான தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதாதளம் ஆகிய இரண்டு கட்சிகளையும் கூட்டணியில் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அதன் மூலம் தமது ஆட்சியையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற பயத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு நிதிநிலை அறிக்கையாக இருக்கிறது. ஆந்திர பிரதேசத்தின் வளர்ச்சி என்னும் பெயரில் அமராவதி மேம்பாட்டுக்காக மட்டுமே, அமராவதி திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக மட்டுமே 15,000 கோடி ஒதுக்கியுள்ளனர். மேலும் பல திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு பல ஆயிரம் கோடிகளை ஒதுக்கியுள்ளனர். ஆந்திர பிரதேசத்திற்கு மட்டும் 35,000 கோடிக்கு மேல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பது தெரிய வருகிறது. பீகாருக்கு தனியே 26,000 கோடி. ஆந்திர பிரதேசத்துக்காகவும் பீகாருக்காகவும் இவ்வளவு நிதியை ஒதுக்கீடு செய்திருப்பது இவர்கள் இருவரையும் சமாதானப்படுத்தி தொடர்ந்து கூட்டணியில் தக்க வைத்து கொண்டு ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதாகத்தான் இருக்கிறது. பீகார் உள்ளிட்ட வடமாநிலங்களில் இயற்கை பேரிடரால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்று காரணம் சொல்லி பல ஆயிரம் கோடிகளை அதற்காக ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இதுபோல இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்டு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு இந்திய அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறது. ஆனால் இந்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டுக்கென்று எந்த நிதியும் ஒதுக்கப்படவில்லை. வழக்கமாக நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்கிற போது நிதித்துறை அமைச்சர் திருமதி nirmalasitharaman அவர்கள் திருக்குறள் ஒன்றை வாசிப்பதுண்டு. இடையிடையே பாரதியார் போன்றவர்களின் கவிதைகளை சுட்டிக்காட்டுவதுண்டு. பாஜக அரசுக்கு தமிழ் மீது பற்று உண்டு என்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குவது அவர்களின் வாடிக்கை. ஆனால் இந்த பட்ஜெட்டில் தமிழ் தொடர்பான எந்த சொல்லும் இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் தொடர்பான எந்த அறிவிப்பும் இல்லை. ஆந்திராவை தவிர ஒட்டுமொத்தமாக தென்னிந்திய மாநிலங்கள் அனைத்தும் புறக்கணிக்கப்பட்டுள்ளன. இது மிகப்பெரிய அநீதி.
இந்த பட்ஜெட்
இது
பல்வேறு பழைய திட்டங்களையே மீண்டும் மீண்டும் அறிவித்துள்ளது.
ஒரு
2014 எப்படி திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான திட்டங்களை அறிவிப்பு செய்தார்களோ அதே போல இப்போதும் அறிவித்திருக்கிறார்கள்.
ஓகே. இது ஓகே.
ஆனால் அவற்றையெல்லாம் நடைமுறைப்படுத்துவார்கள் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. கடந்த காலங்களில் அப்படி அறிவித்ததை அவர்கள் நடைமுறைப்படுத்தவில்லை என்பதுதான் உண்மை.
5 5.